மக்கள் போராட்டமே வெற்றி பெறும் என்பதை நிரூபித்து காட்டியிருக்கிற இந்த அரிட்டாபட்டி மக்களினுடைய போராட்ட குணம் என்பது உண்மையிலேயே தமிழகத்துக்கு மட்டுமல்ல, India விற்கு உலகத்திற்கு முன்னுதாரணமான போராட்டமாக நம்முடைய போராட்டம் இன்றைக்கு மாறி இருக்கிறது.
மேலூர் பகுதியில் டங்ஸ்டன் சுரங்கம் ஏலம் ரத்து செய்யப்பட்டதை தொடர்ந்து அரிட்டாபட்டி, வல்லாளப்பட்டி உள்ளிட்ட பத்திற்கும் மேற்பட்ட கிராம மக்கள் பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் ஆட்டம் பாட்டத்துடன் மகிழ்ச்சியில் ஆழ்ந்துள்ளனர். மதுரை மாவட்டம் மேலூர் அருகே அரிட்டாபட்டி, வல்லாளப்பட்டி உள்ளிட்ட பத்துக்கு மேற்பட்ட கிராம பகுதியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு வேதாந்தாவின் துணை நிறுவனமான இந்துஸ்தான் ஜிங்க் நிறுவனத்திற்கு ஏலம் கொடுத்ததைத் தொடர்ந்து மேலூர் பகுதி மக்கள் பல்வேறு கட்டமான போராட்டங்களை முன்னெடுத்து வந்தனர். இந்த நிலையில் தற்பொழுது அந்த ஏலத்தை ரத்து செய்து மத்திய அரசு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இதனால் அரிட்டாபட்டி, வல்லாளப்பட்டி, செட்டியப்பட்டி உள்ளிட்ட பல்வேறு கிராம பகுதிகளில் போராட்டக் குழுவினர் மற்றும் பொதுமக்கள் இணைந்து பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி வருகின்றனர்.
மக்கள் போராட்டமே வெற்றி பெறும் என்பதை நிரூபித்து காட்டியிருக்கிற இந்த அரிட்டாபட்டி மக்களினுடைய போராட்ட குணம் என்பது உண்மையிலேயே தமிழகத்துக்கு மட்டுமல்ல, India விற்கு உலகத்திற்கு முன்னுதாரணமான போராட்டமாக நம்முடைய போராட்டம் இன்றைக்கு மாறி இருக்கிறது.